தவறி விழுந்த பயணியை நடுரோட்டில் விட்டுச் சென்ற அரசு பேருந்து. அனுரவை கடுமையாக சாடிய ரணில், பதிலடி கொடுத்த அமைச்சர். யாழ்ப்பாண பல்பொருள் அங்காடிக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம். மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் விபச்சார விடுதி, சுற்றி வளைப்பில் சிக்கிய நபர்கள். வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த தாதிக்கு நேர்ந்த கதி. இலங்கையில் கோர விபத்து, பிள்ளைகள் பலி, ஆபத்தான நிலையில் தாய். இலங்கையில் மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்திய இளைஞன். தவறுக்காக இழப்பீட்டை முழுமையாக செலுத்திய மைத்திரி. கொழும்பிலிருந்து வவனியா நோக்கி சென்ற பேருந்திலிருந்து ஒரு நபர் தவறுதலாக கீழே விழுந்த பின் அந்த நபரையும் கூட வந்த நபரையும் இடையிலேயே விட்டுவிட்டு அரசு பேருந்து ஒன்று சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பேருந்தில் இரு நண்பர்கள் கொழும்பிலிருந்து வவனியா நோக்கி பயணம் செய்துள்ளனர். இரு நண்பர்களில் ஒருவர் தவறுதலாகவோ அல்லது வேறு காரணத்தாலோ கீழே விழுந்துள்ளார். அதனை அவதானித்தும் கூட வந்த நண்பர் பேருந்தை நிறுத்துமாறு சத்தம் எழுப்பியுள்ளார். கூட வந்த நண்பரின் சத்தத்தால் பேருந்தில் இருந்த பயணிகள் தூக்கத்தால் எழும்பியும் நடத்துனர் காதில் அந்த சத்தம் விழாதது போல் இருந்துள்ளார். பின்னர் பயணிகளின் தொந்தரவால் நடத்துனர் நண்பரின் கோரிக்கைக்கு இணங்க பேருந்தை நிறுத்தியுள்ளார். சிறிது நேரத்தின் பின் விழுந்த நபரையும் அவரின் நண்பரையும் இடையிலேயே விட்டுவிட்டு பேருந்து புறப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக கூட வந்த பயணிகள் அவர்கள் இருவரையும் ஏற்றிக் கொண்டு செல்லுமாறு சாரதியையும் நடத்துனரையும் கேட்டபோது அவர்கள் பயணிகளின் கருத்துக்கு இடமளிக்கவில்லை. மேலும் குறித்த பேருந்து யாழ்ப்பாணம் கொழும்பு என அடையாளப்படுத்தியிருந்தும் வவனியா மட்டுமே சென்றுள்ளது. இவ்வாறான குழப்பத்தால் பயணிகள் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் பேருந்தின் சாரதிக்கும் நடத்துனருக்கும் tamil மொழி தெரியாமல் இருப்பது வருத்தத்திற்குரிய விடயம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக முடியாமை தொடர்பில் அவரது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த தகவல்கள் மூலமே ஜனாதிபதி அதனை அறிந்து கொண்டார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேவிச தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானதன் பின்னர் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் அறிவித்தல் விடுவிக்கப்பட்டதை அடுத்து கடந்த பதினோராம் திகதி ரணில் தனது சகல சமூக வலைதள பக்கங்களிலும் தன்னால் அன்றைய தினம் முன்னிலையாக முடியாது என்றும் பதினேழாம் திகதி முன்னிலையாவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு பொது தகவலாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதனூடாகவே அந்த தகவலை அறிந்திருந்தார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி இந்த தகவலை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றியிருந்ததை மறந்தே கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். மாறாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இதுகுறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கவில்லை. ரணில் ஆணைக்குழுவில் முன்னிலையாவது ரகசிய தகவல் அல்ல. ரணில் விக்ரமசிங்கே அவரது சமூக வலைதளங்களில் இந்த தகவலை பகிர்ந்த பின்னரே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்தார். அதனை விடுத்து இந்த விவகாரத்தில் அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ எந்த வகையிலும் தலையிடவில்லை என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பல்பொருள் அங்காடியொன்றின் உரிமையாளருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. வண்டு மொய்த்த பொருட்கள் மற்றும் திகதி காலாவதியான பொருட்கள் என்பவற்றை விற்பனைக்காக வைத்திருந்த குற்றத்திற்காக மேற்படி தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் உணவு கையாளும் நிலையங்கள், பூட் சிட்டிகள், பலசரக்கு வியாபார நிலையங்கள் என்பன பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது கோண்டாவில் பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் வண்டு மொய்த்த பொருட்கள் மற்றும் திகதி காலாவதியான பொருட்கள் என்பன மீட்கப்பட்டன. அது தொடர்பில் நேற்றைய தினம் யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது உரிமையாளர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளரை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. கொழும்பு கல்கிசை போலீஸ் பிரிவின் மெலிபென் சந்தி பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதி சுற்றி வளைப்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கை நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது விபச்சார விடுதியை நடாத்தி வந்த சந்தேக நபரும் விபச்சாரத்தில் ஈடுபட தங்கியிருந்த சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பதுளை மற்றும் உக்குவெல பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹட்டனில் இருந்து தனது கடமைக்காக டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு காரில் பயணித்த செவிலியர் விபத்துக்குள்ளாகியுள்ளார். இந்த விபத்து சம்பவம் ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியில் உள்ள நோர்வுட் கென்தொல்ல தோட்டம் பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. காருக்கு முன்பாக பயணித்து தனியார் பேருந்தை முந்திச் செல்ல முயன்ற போது எதிர் திசையில் வந்த லொரியில் மோத முயன்ற நிலையில் காரை தேயிலை தோட்டத்தை நோக்கி திருப்பியுள்ளார். இதன்போது அவரது கட்டுப்பாட்டை மீறி வீதியை விட்டு விலகி அறுபது அடி பள்ளத்தில் கவிழ்ந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த பெண் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் கார் பலத்த சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகல் பிரதேசத்தில் கவனக்குறைவாக இயக்கப்பட்டு தனியார் பேருந்தில் மோதி மோட்டார் சைக்கிளில் சென்ற தாய் காயமடைந்த நிலையில் அவரது இரண்டு பிள்ளைகள் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் இரண்டு பதினைந்து வயதான தருச தனஞ்சய நிருசன் ரத்நாயக்க மற்றும் அவரது சகோதரரான ஜனிந்து சாமோத் ரத்நாயக்க என்பவர்களே உயிரிழந்துள்ளனர். அனுசா குமாரி என்ற நாற்பத்தைந்து வயதான தாயார் பலத்த காயமடைந்து குருநாகல் போதனா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கடந்த இருபத்தி ஏழாம் திகதி குருநாகல் கொழும்பு வீதியின் குருநாகல் மணிக்கூண்டு கோபுரத்திற்கு முன்னால் நான்கு வழி சந்தியில் அதிகாலை நான்கு ஐம்பது மணியளவில் விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. பிள்ளைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பேருந்தின் ஓட்டுநர் குருநாகல் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஐம்பத்தைந்து வயதான தனியார் பேருந்தின் சாரதியான ஜெயதிலக்கு பண்டார என்பவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போலீசாரின் விசாரணையில் பேருந்து அதிவேகமாகவும் பொறுப்பற்ற முறையிலும் இயக்கப்பட்டது தெரியவந்துள்ளது. உயிரிழந்த பிள்ளைகளின் தந்தை வெளிநாட்டில் உள்ளார் எனவும் விபத்து குறித்து போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மாத்தறை வெலிகம பகுதியில் பேருந்து ஒன்றில் பயணியொருவர் மறந்துவிட்டு சென்ற பயணப்பையை அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் ரூபாய் பணத்துடனான பையை கண்டெடுத்த இளைஞன் அதனை உரிமையாளரிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார். அழுத்கம பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியில் பணிபுரிந்த ஒருவர் வேலை முடிந்து வீடு திரும்புவதற்காக மாத்தறை கொழும்பு பேருந்தில் ஏறி பின்னர் ரத்கம பகுதியில் இறங்கியிருந்தார். அப்போது அவரிடமிருந்த கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் கொண்ட பணப்பையை அவர் பயணம் செய்த பேருந்தில் மறந்துவிட்டு சென்றுள்ளார். இதனை அவதானித்து பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவர் அதனை பெற்று அது குறித்து பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு தகவல் வழங்கியுள்ளார். பின்னர் பணப்பையின் உரிமையாளரை தொலைபேசி அழைப்புகள் மூலம் கண்டுபிடித்த இளைஞன் உரிமையாளரின் அடையாளத்தை உறுதி செய்து அதனை ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த முன்மாதிரியான செயலுக்காக பணப்பையின் உரிமையாளர் அந்த இளைஞருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் வழங்கியுள்ளார். எனினும் அந்த இளைஞன் அதை மறுத்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பண நெருக்கடியான காலத்தில் இந்த இளைஞனின் செயற்பாடு குறித்து சமூக வலைதளங்களில் பலரும் பாராட்டி வருகின்றனர். ரோயல் பார்க் கொலை வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை செலுத்தி முடித்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான சந்தேக நபருக்கு மன்னிப்பு வழங்கிய குற்றத்திற்காக விதிக்கப்பட்ட இழப்பீட்டையே ஸ்ரீசேனா முழுமையாக செலுத்தி முடித்துள்ளதாக அவரின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். முன்னதாக ரோயல் பார்க் கொலை குற்றவாளி ஜூட் ஜெயமகாவை மன்னித்து ஸ்ரீசேனா பிறப்பித்த உத்தரவை உயர்நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ரத்து செய்து அது அரசியல் அமைப்பிற்கு விரோதமானது என்று கூறியிருந்தது. எனவே பிரதிவாதியான மைத்ரிபால சிறிசேன மனுதாரருக்கு ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரோயல் பார்க் வீட்டு தொகுதியில் ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஜுவோன் ஜோன்சன் என்பவரை கொலை செய்த வழக்கில் ஜெயமாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது.